ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். சுக்கிரனுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது உச்சம் பெறக்கூடிய சுக்கிரன் ராகுவுடன் கூட்டணி அமைத்து விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் யார் யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது பற்றின முழு பதிவு. ஸ்கிப் பண்ணாமல் எல்லாமே பாருங்கள், முழுவதுமாக இந்த வீடியோவை பாருங்கள். ஒருத்தருக்கு வந்து சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தார் அப்படின்னா சுகபோக வாழ்க்கை அப்படின்னா லக்ஸூரியஸ் லைஃப் கிடைக்கும். நம்ம எல்லா மனிதர்களுக்கும் என்னென்னா நம்ம ஆன்மா, நம்ம ஆத்மா வந்து எதை நோக்கி பயணிக்கும் அப்படின்னா இன்பத்தை நோக்கி தான் பயணிக்கும். எல்லாமே என்ன நினைப்போம், சந்தோஷமாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், நம்ம பணம் வந்து தாராளமாக வரணும் அப்படின்னா இருந்தால் எப்படி இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்ல. அது வந்து சுக்கிரன் தான் காரகத்துவம், சுக்கிரன் தான் கொடுப்பார் அதிகமாக. ஒருத்தருக்கு வந்து சுக்கிரன் கொடுத்துட்டாருன்னா அவங்க மாதிரி ஒரு சுகபோக வாழ்க்கை யாராலையுமே வாழ முடியாது. அந்த மாதிரி சுக்கிரன் தன்னுடைய சுக்கிர திசையிலேயோ சுக்கிர புத்தியிலேயோ இந்த மாதிரி சுக்கிர பெயர்ச்சியிலேயோ இல்லை சுக்கிரனுடைய அந்தரத்துலேயோ ஒருத்தருக்கு கம்ஃபர்டபுளான லைஃப்பை கொடுக்கும். தாராள பண வரவு, மகிழ்ச்சியான வாழ்க்கை, காதல், காமம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப நிறைந்த ஒரு சுக்கிரனாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சுக்கிரன் கலத்திரகாரகன், அதாவது கல்யாணம் பண்ணுறதுக்குரிய காரகத்துவமும் சுக்கிரனிடமே இருக்குது. சுகபோகங்களுடைய அதிபதி சுக்கிரன் ஒருத்தருக்கு கெட்டு போச்சுன்னா அவங்களுக்கு திருமணம் ஆகிறதே ரொம்ப சிரமம். திருமணம் ஆனாலும் ஒழுங்காக வாழ்வாங்களான்னா அதுவும் கொஞ்சம் சங்கடம் தான். அப்படிங்கும்போது கலத்திரக்காரகன் நல்ல ஒரு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு கெட்டு போயிடக்கூடாது. மீனராசியில் உச்சம் பெறும் சுக்கிரன் ராகுடன் இணைவது தான் சிறப்பு அம்சம் அப்படின்னு சொல்லலாம். மீனராசியோட உச்சம் பெறக்கூடிய சுக்கிரன் வந்து ராகுடன் பயணிக்க போகிறார். அந்த சிறப்பு அம்சம்தான் இப்போது இந்த காலகட்டத்தில் 18 வருஷத்துக்கு பிறகு மீனராசியில் பயணம் செய்யும் ராகுவுடன் உச்சம் பெறும் சுக்கிரன் இணைவது சில ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகத்தையே கொடுக்க போகிறது. கோடீஸ்வர யோகம்லாம் வேண்டாங்க, எனக்கு வரவு செலவுலாம் நல்லா இருக்குமா, அது மட்டும் இருந்தால் கூட போதும் அப்படின்னா சில பேருக்கு அசையும் சொத்து அசையா சொத்தின் மூலியமாக கோடீஸ்வர யோகத்தையே கொடுக்கும். சில பேர் 5 லட்ச ரூபாய்க்கு முதல்ல வாங்கி போட்டிருப்பாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு வந்திருக்கும். அதுதான் 50 லட்சம் வாங்கி போட்டவங்களும் இன்றைக்கி 1 கோடி 2 கோடிக்கு மேலே வேல்யூஷன் வந்திருக்கும். இதுவும் ஒரு கோடீஸ்வர யோகம்தான். அது மாதிரி சில ராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம், இந்த லாட்ரி, ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிற துறையிலையோ இல்லை ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு பணமழை அப்படிங்கிறது நனைய போகிறது. அது யார் யாருக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது இருக்குது. இந்த ஷேர் மார்க்கெட், லாட்ரிங்கிறதெல்லாம் அவங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை பார்க்க வேண்டும். அது பார்த்த பிறகு தான் நீங்கள் முடிவு எடுக்கணும், ஷேர் மார்க்கெட் போகணுமா அப்புறம் லாட்ரி டிக்கெட்டு, இந்த விபரீத ராஜயோகம்லாம் இருக்குன்னு. அந்த விபரீத ராஜயோகம் யார் மூலியமாவது பணம் வருமானா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பணம் வரும். சுக்கிரன் பெயர்ச்சி ஆகும்போது நல்ல இடத்துல சுக்கிரன் உங்களுக்கு இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு மிகையான பண வரவு அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டம், யாரோடைய சொத்தோ உங்களுக்கு திடீர்னு கிடைக்கும். அந்த மாதிரி யோகம்லாம் சுக்கிரன் மட்டும்தான் கொடுப்பார். சில பேருக்கு வந்து அது மாதிரிலாம் நிறைய யோகங்கள் அடிச்சிருக்கு, சில பேருக்கு புதையல் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சுக்கிரன் தான் காரகத்துவம். அதாவது சுக்கிரனுக்கு அவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸ் வந்து ஜாதகத்தில் இருக்குது. ஒருத்தருக்கு வந்து வாழ்க்கையில் அனுபவிக்க பிறந்திருக்காங்க அப்படின்னா சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தால் அனுபவிக்க பிறந்திருக்காருன்னு அர்த்தம். அதே மாதிரி 7ஆம் இடத்துல இருந்து உங்களை எங்கே இந்த சுக்கிரன் வந்து உங்கள் ஜாதகத்தில் உங்களை லக்னத்தை பார்த்துட்டாருனாலே அவங்க ஒரு சுகபோக வாழ்க்கையில் லக்ஸூரியஸான லைஃப்பை கண்டிப்பாக மீட் பண்ணியே ஆகணும். அவங்க வாழ்க்கையில் அந்த ஒரு தசாபுத்தி, நல்லா ஒரு தசாபுத்தி வந்துருச்சுன்னா சுகவாசின்னு சொல்லுவாங்க இல்லையா, சுகவாசி. அவங்களுக்கு என்னப்பா, அவங்க பெரிய ஆடம்பரமான ஆளுங்க, அதிகாரமிக்க ஆளுங்க, ரொம்ப சந்தோஷமான இன்பக்கு தரக்கூடிய, அவங்கள பார்த்தா பொறாமப்படுற அளவுக்கு அவங்க லக்ஸூரியஸாக இருப்பாங்க. அந்த மாதிரி லக்ஸூரியஸ் யாருக்கு கிடைக்கும்னா சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே. அது மாதிரி சில கிரகங்களை சொல்லுவாங்க, சூரியன் வந்து லீடர்ஷிப்புக்கு இருக்கும், அதே மாதிரி செவ்வாய் வந்து வீட்டு மனை அதிகாரம் இந்த பதவி அப்படிங்கிறதெல்லாம் இருந்தாலும் சுக்கிரன் ஒருத்தருக்கு நல்லா இருந்துச்சுன்னா அவங்க வந்து ஒரு சுகபோக வாழ்க்கை, இந்த ஒரு பாட்டிலே சூரிய வம்சத்தில் வர மாதிரி ஒரு பாட்டிலே வந்து முன்னேறக்கூடிய ஆளுங்கன்னா சுக்கிரனுடைய தசையிலும் சுக்கிரனுடைய புத்திலும் சுக்கிரனுடைய அந்தரத்திலும் இது மாதிரி சுக்கிர பெயர்ச்சியில் நல்ல இடத்துல உட்காரும் போது திடீர் அதிர்ஷ்டம் பண வரவு அப்படிங்கிறது டெஃபினட்டாக இருக்கும். அப்படிப்பட்ட ஆட்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சியை நீங்கள் முழுவதுமாக பார்க்கும்போது உங்களுக்கு புரியும், அது உங்களுக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்க போகிறது அப்படிங்கிறது விரிவாக பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா தொடர்ந்து வர வீடியோஸை உங்களுக்கு அது கிடைக்கும் சீக்கிரமாக. அந்த நோட்டிஃபிகேஷன் பேனலை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஆடம்பரமான வாழ்க்கை வேணுமா, சுகமான வாழ்க்கை வேணுமா, செல்வ அதிகமாக கொடுக்க வேணும், அன்பு அதிகமாக கிடைக்கணுமா, இதெல்லாம் காரகத்துவம் உங்களுக்கு கண்டிப்பாக சுக்கிரனே கொடுப்பார். ஒரு ராஜா போல் ஆடம்பர வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது வந்து சுக்கிரன். சுக்கிரனை தான் இப்போ அதிகமாக நம்புகிறாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஃபாஸ்ட்டாக முன்னேறணும், நிறைய சம்பாதிக்கணும், நல்லா இருக்கணும், நம்ம தான் டாப் மோஸ்டில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சுக்கிரன் கை கொடுப்பார். அது மாதிரி இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை 4:31க்கு மீன ராசிக்கு சுக்கிரன் மாறுறார். ஏப்ரல் 24 இரவு 11:44 வரை மீனத்தில் இருப்பார். சுக்கிரன் இந்த சஞ்சாரம் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும். அவங்க அந்த அதிர்ஷ்டப்படக்கூடிய ராசிகள் யார் யார் அப்படிங்கிறத இப்போ முழு விவரமாக பார்க்கலாம். ராசிக்காரங்க பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போது 4ஆம் இடத்தில் வருகின்ற சுக்கிரனால் வீடு, மனை, வாசல் அப்படிங்கிறதெல்லாம் இயற்கையாகவே அமையும். இது வரைக்கும் கட்டணும், வீடை கட்டணும்னு நினச்சவங்களுக்கு இப்போ அஸ்திவாரமாவது போடுவீங்க. கிரகப்பிரவேசம் சில பேர் செய்து முடிப்பீர்கள். சில பேர் தாய் வழி சொத்துக்கள் வராமல் இருக்குது அப்படின்னா தாய் வழியில் சொத்து வரும். தாய் அன்பு கிடைக்கும். தாய் வழினால் ஒரு சில பிரச்சனைகள் முடிவு பெறும். அதே மாதிரி தாய்க்கு ஏதாவது பிரச்சனைகள் நோய்வாய்ப்பட்டிருந்தாங்கன்னா இப்போ சரியாகும். ஆடை ஆபரணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா சேரக்கூடிய காலப்பிராப்தம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் இருக்கா அப்படின்றது ஒவ்வொருத்தருடைய ஜனன கால ஜாதகத்தை பொறுத்தே வேறுபடும். இருந்தாலும் இந்த சுக்கிரன் 4ஆம் இடத்துக்கு வரும்போது நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுப்பார். பொருள் விட வீடு, மனை அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஆடை ஆபரணங்கள் அப்படிங்கிறது ரொம்ப லக்ஸூரியஸாக இருப்பீங்க. நிறைய பொருள் செலவுனால ஆடம்பரமாக செலப்ரேட் பண்ணுவீங்க. நிறைய இடத்துக்கு போவீங்க. வெக்கேஷன்ஸ் எல்லாம் இந்த காலகட்டத்தில் போவீங்க. ரொம்ப சந்தோஷமான காலகட்டம்னு சொல்லலாம் தனுசு ராசிக்காரர். 10ஆம் இடம் தொழிலையும் நல்ல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டம். இது வரைக்கும் என்கொயரிஸ் எல்லாம் எதுவுமே வரலைங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க நான் அப்படின்றவங்களுக்குலாம் இப்போ என்கொயரிஸ் நல்லா வரும். வாக்கின் என்கொயரிஸே வரும். அந்த மாதிரி நல்ல ஒரு காலப்பிராப்தம்னு சொல்லலாம். மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் சூப்பரான டைமு. ஐடி செக்டாரில் இந்த உட்காந்து வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே இப்போ சரியாக சூப்பரான டைமுன்னு சொல்லலாம். அல்டிமேட் டைம். மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். எம்ப்ளாயீஸ் இல்லாமல் கஷ்டப்படுறீங்க, எம்ப்ளாயீஸ் கிடைக்கும். சேல்ரி கொடுக்குற அளவுக்கு மேலே லாபம் அதிகமாக உங்களுக்கு கொடுக்கும். தொழிலில் ஸ்டார்ட் அப் பண்ணணும், இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணணுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஸ்டார்ட் பண்ணணும். ரொம்ப யோக பலனாக கொடுக்கும். இது வரைக்கும் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தேங்க அப்படின்றவங்களுக்கு இப்போ ஸ்ட்ரெஸ் எல்லாம் கம்ப்ளீட் ஆகும். உங்கள் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். அடுத்த லெவலுக்கு என்ன பண்ணலான்றது யோசிக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். தனுசு ராசிக்காரங்க ஜெட் வேகத்தில் இனிமேட்டு முன்னேற போகிறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த 4ஆம் இடத்துல இருக்கிறது உங்கள் உர்ஜினம் பண்ணும். இந்த ஜீவனஸ்தானத்துலேயும் பார்க்கறதுனால சுக்கிரன் நல்ல ஒரு பலன்கள் ஈட்டி மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை உங்களுக்கு தந்தே தீருவார் அப்படிங்கிறது தான் உண்மை. தனுசு ராசிக்காரங்க பொதுவாகவே 4ஆம் இடத்துக்கு வரும்போது ஒரு சில விஷயங்களை கவனம், மாற்றுப்பாலினத்தருடன் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கிடையே சந்தேகங்கள் அப்படிங்கிறது ஏதாவது இருந்ததுன்னா அதை உடனே நிவர்த்தி பண்ணக்கூடிய சூழ்நிலையும் நீங்கள் உருவாக்கிக்கணும். புத்திர வழியில் இருந்த ஒரு சில பிரச்சனைகள் இப்போது விலகும். அதே மாதிரி லாபத்தை பார்த்து கொண்டு இருந்த தொழிலை சரியாக பார்க்கலைங்கன்னு இப்போ தொழிலை நல்லா உன்னிப்பாக கவனித்து அதில் உள்ள பிரச்சனைகள்லாம் சரி செய்வீர்கள் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இந்த தனுசு ராசிக்காரங்க பொதுவாகவே இந்த சுக்கிரன் 4ஆம் இடத்துக்கு வரும்போது நல்ல சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது அதிகமாக கொடுப்பார். வீடு மனை யோகம், கொஞ்சம் வீடு மனையே இல்லைங்க என்கிட்ட இந்த காலகட்டத்தில் மனையை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டுபிடிச்சிரும்.
நிறைய பேர்த்துக்கு அசையும் அசையா சொத்துக்கள் எல்லாம் கைக்கு வரும். நிறைய பேருக்கு இந்த ஃப்ரீ விஷயங்கள் எல்லாமே வரும் இந்த காலகட்டத்தில். அதெல்லாம் இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு நடக்கும், அவங்களுக்கே வரும், அவங்களை சார்ந்தே வரும். தொழில் நடத்தி அதன் மூலமாக வருமானத்தினால் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இந்த தனுசு ராசிக்காரங்க வழிபாடுகளாக அபிஷேக பிரியரான சிவனுக்கு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய நல்லதை உங்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது முக்கியமானது. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் மனோதைரியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.